வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள சூரியன் புதன், இரண்டாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன், ஐந்தாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல சனி, பதினோராம் இடத்துல ராகு குரு சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம்னா ஜூலை இரண்டாம் தேதி செவ்வாய் ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூலை மூன்றாம் தேதி சுக்கிரன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார்கள். ஜூலை நான்காம் தேதி புதன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி புதன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமருவார். ஜூலை பதினேழாம் தேதி சூரிய பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். இதுதான் இந்த மாத கிரக பெயர்ச்சிகள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க ராசிக்கு அதிபதி ஜூலை நான்காம் தேதி வரையும் ராசிக்குள்ள இருக்கிறார். அதெல்லாம் சிறப்பு. உங்க ராசிக்கு அதிபதியே ராசிக்குள்ள இருக்கும்போது நல்ல உடல் பலம், ஆரோக்கிய பலம் இதெல்லாம் கொடுக்கும். ஜூலை நான்கு தேதிக்கு பிறகு ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வரையுமே உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல தான் புதன் இருப்பார். புதன் வந்து ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருப்பது சிறப்புங்க. ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறார். நல்ல பேச்சாற்றல், நல்ல கொடுக்கல் வாங்கல், பணப்பொடுப்பு அதெல்லாம் கொடுக்கும். புதன் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் இரண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது தேவையற்ற பண செலவுகளை கொடுக்கும். அதாவது செலவுகள் விஷயத்துல தான் கவனமாக இருக்கணும். குடும்பஸ்தானங்கிறதுனால குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கணும். கணவன் மனைவிக்குள்ள தேவையற்ற பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். இந்த இரண்டு விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்கணும். பண விஷயத்துலையும் அதே ஒரு பேச்சு விஷயத்துலையும் கொஞ்சம் விழிப்பு தேவை. ஆனால் மிதுனராசிக்காரர்களுக்கு நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் அந்த வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் இருப்பதனால நான்காம் இட ஆதிபத்தியங்கள் பலம் பெறும் இந்த மாதம் மிதுனராசிக்காரர்களுக்கு. இப்போ சொத்து வகையில் நல்ல அதிர்ஷ்டம், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நல்ல நிலையில் முடியக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு இன்க்ரிமெண்ட்டு, உயர் பதவி சார்ந்த விஷயங்கள்லாம் அனுகூலமாக அமையும். அதே போல் உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். ஏன்னா நான்காம் அதிபதி அந்த வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் ஜூலை ஒரு நாலாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி மூணாம் தேதி வரையும் இருக்கிறார். அப்போ தாயார் உடல்நிலையில இருந்த பாதிப்புகள் நீங்கும். தாயாருக்கு நல்ல உற்சாகத்தை கொடுக்கும். தாயார் வழி மூலம் ஆதாயத்தை கொடுக்கும். புதிதாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யுவத்தெல்லாம் கொடுக்கும். சொத்து வகையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு நான்காம் அதிபதி அந்த வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஜூலை நாலாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் பார்த்தீங்கன்னா வியாபாரம், சொந்த தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் வளர்ச்சியை பார்க்க முடியும். நல்ல அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். அதே போல சுக்கிர பகவான் மிதுனராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி, சனி பகவானும் யோகாதிபதி தான். இரண்டு யோகாதிபதிகள் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க இந்த மாதம் மிதுனராசிக்காரர்களுக்கு. அதாவது ஐந்து குடைவனும் ஒன்பது குடைவனும் பார்த்துக்கிறாங்க. இது நல்ல சுறுசுறுப்பை கொடுக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு. நல்ல ஒரு தெளிவை கொடுக்கும், நல்ல ஒரு திட்டமிடுதலை கொடுக்கும்.
உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிள்ளைகள் வழியில நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். நல்ல ஜனவசியம் இருக்கும். இந்த சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல ஜனவசியம் இருக்கும். ஐந்து குடைவனும் ஒன்பது குடைவனும் லாபத்து குடைவனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. பொதுவாக ஐந்தாம் அதிபதி பதினோராம் அதிபதி சேர்ந்திருப்பதே பார்த்தீங்கன்னா ஜனவசியங்கிறது உண்டு. அதை ஒன்பதாம் அதிபதி பார்க்கறதுனால பண வரவு உண்டுங்க. அப்போ நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உண்டுங்க. இந்த செவ்வாய் சுக்கிரன் சனி பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு யோகாதிபதிகள் பார்த்துக்கிறாங்க. அப்போ அது நல்ல அனுகூலத்தை கொடுக்கும், நல்ல பண வரவை கொடுக்கும். சில அதிர்ஷ்டகரமான பலன்கள் தேடி வரும். ஒன்பது குடைவன் ஐந்து குடைவன் பார்வை பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். அதே போல செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுக்கும் பதினொன்றும் குடைவர். ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். பொதுவாக ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது விலையுயர்ந்த செல்போன்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கவனம் தேவை. அதே போல் மிதுனராசி பெண்களுக்கு ஆபரண விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பு தேவை. ஏன்னா சுக்கிரனுக்கும் மூன்றாம் இடம் கொஞ்சம் மறைவுஸ்தான் இருந்தாலும் மிதுனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதி அந்த ஐந்தாம் இடத்திற்கு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நீண்டகாலமாக பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகளுக்கு கூட தீர்வு கிடைக்கும் இந்த மாதம் மிதுனராசிக்காரர்களுக்கு அது ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பு. அதே போல பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் நீங்கும் இந்த மாதம். பிள்ளைகளால் இருந்த மனக்கவலைகள் மாறும் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஜூலை மூணு தேதிக்கு பிறகு ஐந்தாம் அதிபதி அந்த ஐந்தாம் வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் இருப்பதனால. அதே போல நீண்டகாலமாக இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும். சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். அப்போ அதையும் வெல்ல முடியும். அதே போல சொத்து விஷயத்துல இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபாதிபதி செவ்வாயாக வந்து அவர் வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துல யோகாதிபதியோடு சேர்ந்திருப்பதனால பூமி சார்ந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். இந்த செவ்வாய் சனி பார்வை பார்த்தீங்கன்னா சொத்து விஷயத்துல நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஒரு பத்து வருஷம் இருபது வருஷமா இருந்த பிரச்சனைகள் கூட இந்த மாதம் தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம் மிதுனராசிக்காரர்களுக்கு. அதே போல சனி பகவான் வக்கர நிலையில் தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா சனி பகவான் வந்து கோணத்தில் இருக்கும் பொழுது கோணத்தில் எந்த ஒரு பாவக்காரன் இருந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் இருக்கும்போது ஒன்றும் பெரிய மேன்மை இருக்காது. ஆனால் அவர் வக்கர காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டங்கள் இருக்கும், நல்ல பணப்புழக்கம் இருக்கும். என்ன சொல்ல போனால் கடன் நோய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். அதே போல மிதுனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஏழாம் அதிபதி லாபஸ்தானத்தில் ராகுவோடு இருப்பதனால குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே போல தொழில் பார்ட்னருக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு, கொஞ்சம் கவனம் தேவை. மேலும் பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருப்பதனால தொழிலில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்கும். ஒரு சில டெம்பரவரியாக வேலை பார்க்குறவங்கெல்லாம் அவசரப்பட்டு வேலையை விடக்கூடாது. ஏன்னா பத்தாம் அதிபதி ராகுவோடு சேர்ந்து பயணிப்பதனால.
மேலும் வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு இது சிறப்புங்க. ஏன்னா பத்தாம் அதிபதி நெருக்கமாக ராகு நெருக்கமாக இருக்கிறதுனால, ராகு அந்நிய கிரகங்கிறதுனால வெளிநாடு செல்வதற்கு இந்த காலம் ஒரு உகந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல லாபஸ்தானத்துல இரண்டு பிரமாண்ட கிரகங்கள் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மிதுனராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் ஒரு சிறப்புங்க. வாழ்க்கையில ஒரு அடித்தளம் அமையும். மிதுனராசிக்காரர்களுக்கு ராகு குரு பதினோராம் இடத்திற்பது ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா இரண்டு கிரகத்துக்குமே பதினோராம் இடம் ஒரு சிறப்பான இடம் தான். ராகு பகவானுக்கு பதினோராம் இடம் சிறப்பு, குரு பகவானுக்கும் பதினோராம் இடம் சிறப்பு. அப்போ உங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். சில இளைஞர்களாக இருந்த சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மனசுல ஒரு திருப்தியை கொடுக்கும், மனசுல ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். பதினோராம் இடத்து குரு பகவான் ராகு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த ராகு குரு பதினோராம் இடத்துல இருக்கும்போது பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு சுலபமான ஒரு தீர்வு கிடைக்கும். இது ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு சாதகமான இடத்துல இரண்டு கிரகங்களும் சஞ்சாரம் செய்வது சிறப்புங்க. பிள்ளைகளால் மகிழ்ச்சியடைவீர்கள். ஏன்னா குரு பகவான் புத்திரக்காரர்கள் லாபஸ்தானத்தில் இருப்பதனால பிள்ளைகள் வழியில அனுகூலம் உண்டு. உங்களுடைய பிள்ளைகள் வெளிநாடு சென்று படிப்பதற்கு வாய்ப்பு உண்டு, வெளிநாடு சென்று படிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல புத்திரக்காரர்கள் குரு லாபஸ்தானத்தில் இருக்கும்போது நீண்ட காலம் குழந்தை பாக்கம் இல்லாதவங்களுக்கு குழந்தை இருக்கக்கூடிய யுகத்தெல்லாம் கொடுக்குங்க குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதனால. அதே போல உங்க அக்கௌண்ட்டில் பண இருப்பு அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ தனக்காரகன் குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிற வரையும் நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் பார்க்க முடியும் இதை ராசிக்காரர்கள். அதே போல ராகு பகவானும் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலை ஒரு பதினேழு தேதி வரையுமே ராசிக்குள்ள இருக்கிறார். நல்ல நிர்வாகத்திறன், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் முன்னேற்றம் இதெல்லாம் கிடைக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து குடைவன் இந்த லாபத்து குடைவன் இரண்டு பேரும் எந்த இடத்துல இருக்கிறார்களோ அந்த வீட்டுக்குடையும் உங்கள் லக்னத்தில் உங்கள் ராசியோடு இருக்கிறார். அப்போ ஐந்து குடைவன் மூன்றாம் இடத்துல இருந்து அந்த வீட்டுக்குடைய ராசிக்குள்ள இருக்கும் பொழுது பெற்ற பிள்ளைகளால் முயற்சியடைவீர்கள். நீண்ட காலம் குழந்தை பாக்கம் இல்லாதவர்களுக்கு இந்த மாத்திரையிலிருந்து குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராசிக்காரர்களுக்கு. புரிய சுத்துற இந்த பிரச்சனைகளுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா திடீர் தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அது பார்த்தீங்கன்னா சிறப்புங்க. இந்த சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஜனவசியத்தை கொடுக்கும். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும் முக்கியமாக இந்த மாதம் மிதராசிக்காரர்களுக்கு. இந்த ஜூலை பதினேழாம் தேதி வரையும் மிதராசிக்காரர்களுக்கு ஒரு ஏற்றமான காலம். ஜூலை பதினேழு தேதிக்கு பிறகு சூரிய ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். மூன்றாம் அதிபதி அந்த வீட்டுக்கு மறைவா அமர்றார். அப்போ வீட்டில் அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், விலை உயர்ந்த ஏதாவது பொருட்கள் வச்சுருந்தீங்கன்னா கவனமாக வச்சுருக்கணுங்க. ஜூலை பதினேழு தேதிக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் விஷயத்தில் விழிப்பு தேவை. அதே போல் தகவல் தொடர்பு சார்ந்த விஷயத்தில் வேலையில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் மனசில் கொஞ்சம் தைரியம் குறையிற மாதிரி தெரியும் சூரிய இரண்டாம் இடத்துல. ஏன்னா மூன்றாம் அதிபதி தன் வீட்டுக்கு மறைவாக இருக்கிறதுனால.
அதே போல் வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்க கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். ஜூலை பதினேழு தேதிக்கு பிறகு ஒரு மாதத்திற்கு சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கிற வரையும் வேலையாட்களால் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு கஷ்டம் வரும். அதனால் வேலையாட்களை வச்சு வேலை செய்கிறவங்க இந்த காலகட்டத்தில் விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மிதுனராசி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினேழு தேதிக்கு பிறகு ஆபரண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வெளி உயர்ந்த செல்போன்கள்லாம் வச்சுட்டீங்கன்னா கவனமாக வச்சுருக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக விளங்கும். ஜூலை பதினேழு தேதி வரையும் திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது மிதுனராசிக்காரர்களுக்கு. அடுத்து மிதுனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை நாலு அஞ்சு ஆறு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பண வரவு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதே போல் ஜூலை பத்து பதினொன்று பன்னெண்டு, ஜூலை பதினஞ்சு பதினாறு பதினேழு, ஜூலை இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, அதே போல் ஜூலை இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மிதுனராசிக்காரர்கள். அதே போல் மிதுனராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி புதன் சுக்கிரன் இவர்களுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கும் பொழுதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணப்புழக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.